தற்போதைய அண்மை செய்தி, ஆதனூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தமது ராஜினாமா கடிதத்தை அமைச்சர் அன்பரசனிடம் வழங்கியதால் தற்போது பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. ராஜினாமா கடிதம் வழங்கிய திமுக ஊராட்சி மன்ற தலைவர் குறித்த அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தன்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாக ஊராட்சி மன்ற தலைவர் டி தமிழ் அமுதன் குற்றச்சாட்டை முன்வைத்து தமது ராஜினாமா கடிதத்தை வழங்கியிருக்கிறார். நிலுவை மனுக்கள் குறித்த ஆட்சியரின் கேள்விக்கு பதிலளித்தும் கண்டுகொள்ளவில்லை என ஊராட்சி மன்ற தலைவர் புகாரை தெரிவித்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தன் பதவியை பறிக்க முயற்சிப்பதாக தமிழ் அமுதன் சாடல் விடுத்திருக்கிறார். மாவட்ட ஆட்சியர் மீது இந்த குற்றச்சாட்டை தமிழ் அமுதன் முன்வைத்திருக்கிறார். ஆதனூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தனது ராஜினாமா கடிதத்தை அமைச்சர் அன்பரசனிடம் வழங்கியதால் தற்போது பரபரப்பு நிலவுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன். ராஜினாமா கடிதம் வழங்கிய திமுக ஊராட்சி மன்ற தலைவர் குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம் பத்மநாபன்.
வணக்கம் சூர்யா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட ஆதனூர் ஊராட்சியோட தலைவராக திமுக சேர்ந்தவர் தமிழ் அமுதன் வந்து பதவி வகித்து வருகிறார். இவர் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வந்து பல்வேறு பணிகளை செய்தது செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இருந்தபோதிலும் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வந்து அவருக்கு ஒரு கடிதம் வந்து அதாவது தமிழ் தமிழ் அமுதனுக்கு வந்து வழங்கியுள்ளார். அதாவது இந்த கடிதத்தை வந்து அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது இந்த வரைபடத்திற்கு உண்டான சான்றிதழ்கள் பணிகளை உடனடியாக முடித்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இவர் வந்து அந்த கடிதத்துக்கு உரிய பதிலை வந்து வழங்கிவிட்டதாகவும், ஆனால் மாவட்ட ஆட்சியர் அவர் வந்து இது குறித்து அந்த பதிலுக்கு அவர் வந்து கொடுத்த பதிலுக்கு அவர் வந்து மீண்டும் அந்த கடிதத்துக்கு எந்த விதமான பதிலும் சொல்லவில்லைன்னு சொல்லப்படுகிறது. தொடர்ந்து இவர் வந்து இவர் மேல வந்து குற்றச்சாட்டாக வைத்து பன்னெண்டு கடிதங்கள் வந்து இவர் மேல் பன்னெண்டு குற்றச்சாட்டை வைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கடிதத்துக்கு அவர் மீண்டும் வந்து அவர் வந்து அந்த அதுக்கான பதிலும் வழங்கியுள்ளார். ஆனால் தொடர்ந்து அவர் வந்து உங்களை ஏன் பதவியை நீக்கம் செய்யக்கூடாது என்று ஒரு கேள்வி எழுப்பி அவர் சொல்லியுள்ளார். உடனடியாக இவர் வந்து இந்த பகுதியில் வந்து பல்வேறு வளர்ச்சி பணிகளை செய்திருந்தாலும், ஆனால் வந்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கடிதம் வழங்கியதால் மன உளைச்சலாகி நான் வந்து ஏன் நானே வந்து தானாக என்னை வந்து பதவி நீக்கம் செய்திருவார் என்ற ஒரு இதில் அவர் தற்போது அவரே வந்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை காஞ்சிபுரம் மாவட்ட அமைச்சராக செயல்படும் தாமோ அன்பரசனிடம் அவர் நேரில் வழங்கி உள்ளார். நான் வந்து இந்த கடிதத்தை உங்களிடம் வழங்கி நான் ராஜினாமா செய்ததாகவும் சொல்லப்படி கூறியுள்ளார். எதற்கு நீங்கள் ராஜினாமா செய்வீர்கள்? காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கடிதங்கள் வழங்கி என்னுடைய மன உளைச்சல் ஆக்கியுள்ளார். நான் தொடர்ந்து பல பணிகளை செய்தாலும் அவர் தொடர்ந்து அவர் கேட்ட கேள்விகள் எல்லாமே அதற்குண்டான உரிய பதிலும் வழங்கியுள்ளேன். ஆனால் இருந்தபோதும் அவர் தொடர்ந்து வந்து என்னை வந்து பதவி நீக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளாக செயல்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தான் இந்த ராஜினாமா கடித முடிவுக்கு நான் வந்தேன் அவர் கூறியுள்ளார். திமுக அமைச்சரிடமே வந்து திமுக ஊராட்சி மன்ற தலைவர் வந்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அதுவும் மாவட்ட ஆட்சியர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைத்து தற்போது அவர் வழங்கியுள்ளார். இதனால் வந்து அந்த ஆதனூர் ஊராட்சியிலும் திமுக மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சூர்யா.
ஆதனூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ராஜினாமா மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மேல் அவர் வைத்த குற்றச்சாட்டு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.